வணக்கம், நான் நிரோஷன். நிறைய வீடியோக்கள் இந்த தேனி வளர்ப்பு சம்பந்தமான வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்கிறோம். அப்ப அதுல வந்து முக்கியமா தேனி வளர்ப்புல இருக்கிற பிரச்சனைகளை கதைச்சு கொண்டிருக்க நிறைய தேனி வளர்ப்பாளர்கள் எங்கள்கிட்ட கேட்கறது, தாங்க எதிர்கொள்ற பெரிய பிரச்சனை அந்த பூச்சி. அது சம்பந்தமா நீங்க எங்களுக்கு வடிவா ஒரு தெளிவூட்டல செய்ய சொல்லி அது சம்பந்தமான ஒரு விஷயம் தான் பார்க்க போறோம். அந்த பூச்சியில வந்து ரெண்டு வகை இருக்குது. அந்த பூச்சி என்னத்தை சாப்பிடும் என்றால், அதாவது அந்த பூச்சி நெல் அந்த பூச்சி அப்படின்னு அந்துக்கள்ல அந்த பூச்சி இனங்கள்ல நிறைய இனங்கள் இருக்கு. ஆனா இந்த மெழுகு அந்து பூச்சி என்று சொல்லப்படுறது தேனி கூட்டத்தின் வதைகளை மட்டும்தான் சாப்பிடும். அதுல ரெண்டு வகையாக்கள் இருக்கு. நம்ம அதில் முதலாவது வந்து பெரிய அந்து பூச்சி என்று சொல்லுவோம். பெரிய அந்து பூச்சி. இது அடுத்தது வந்து சிறிய அந்து பூச்சி, சிறிய அந்து. சரியோ? இந்த ரெண்டுண்டையும் அதுகளோட வாழ்நாள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுல முட்டை பருவம் வந்து 7 நாள். அடுத்தது குடம்பி பருவம் வந்து 30 நாட்கள். இது கூட்டுப்புழு பருவம் வந்து 7 நாட்கள். இது அதாவது வளர்ச்சி அடைஞ்சு முழுமையா பறக்கிற அந்த பூச்சினா பூச்சி பருவம் வந்து 9 நாட்கள். இந்த இதுல இது மட்டும்தான் அது சாப்பிடுற நாள். அதாவது உணவை உட்கொள்ளக்கூடிய தன்மையோட கொண்ட இந்த இதுகளோட வாழ்க்கை வட்டத்துல உணவு உட்கொள்ற நிலைமை இந்த பருவத்துல மட்டும்தான். இப்ப வண்ணாத்தி பூச்சி எடுத்துக்கொண்டோம்னா குடம்பி பருவத்திலையும் சாப்பிடும், பூச்சி பருவத்திலையும் சாப்பிடும். ஆனா இது இந்த அந்து பூச்சி, மெழுகு அந்து பூச்சி குடம்பி பருவம் மட்டும்தான் சாப்பிடும். அந்த 30 நாட்களும் தான் உணவை உட்கொள்ளக்கூடிய தன்மை இருக்குது. இந்த இதுல வந்து இனப்பெருக்கத்துல மட்டும்தான் ஈடுபட முடிய உணவை உட்கொள்ளாது. அப்ப இந்த பருவம் இந்த பருவம் இந்த பருவத்துல வந்து எந்த பருவங்கள்லையும் தேனிக்கு பிரச்சனை வராது. இந்த பருவத்துலதான் நாங்க தேனிக்கு பிரச்சனை வரும். ஆனாலும் தேனிக்கு பிரச்சனை வர்ற இந்த பருவத்துல எங்க ஸ்டார்ட் பண்ணுதுன்னா முட்டையில இருந்து. இந்த பருவத்துல வந்து அது இனப்பெருக்கத்துல ஈடுபட்டு முட்டை போடுறதுக்கான வழிகளை மட்டும்தான் செய்யும். இதுல இது இந்த பூச்சி பருவத்துல பார்த்தோம்னா அது 300க்கு தொடக்கம் 400 வரை வந்து முட்டையை வந்து போடும். அப்ப இந்த டைம்ல வந்து 300 தொடக்கம் 400 முட்டை போட போதுண்டா இதுல ரெண்டு வகை சொன்னான். இதுல ஒன்று பெரியாந்து, மற்ற சிறியாந்து பூச்சி. இந்த பெரியாந்து பூச்சி தான் எங்கட அதாவது வதைய பார்த்தோம்னா இங்காலையும் செல்லுகளா இருக்கும், இங்காலையும் செல்லுகளா இருக்கும். இது வந்து இந்த குறுக்கு வட்டு பகுதி. நெடுக்கு வட்டு பகுதி மற்ற பக்கம் பார்த்தோம்னா இப்படி வதை இருக்கும். இதுல வந்து செல்லுகள் ஒவ்வொன்றும் கட்டுப்பட்டு இருக்கும். இதை வந்து கலங்கள் என்று சொல்லுவோம். இந்த கலங்கள் வந்து இருக்கும். இது வந்து மேல மூடி இருக்கும். அதாவது முட்டையோ தேனோ குடம்பி பருவங்களோ இருக்க, அதாவது முட்டை எல்லாத்தையும் வச்சு குடம்பியா வந்து அப்புறம் கூட்டுப்பழ பருவத்துல மூடும். அந்த மூடுற மெழுகு மேல் மெழுக சாப்பிடுறது யாருண்டா இந்த சிறியாந்து பூச்சி.
இவர் வந்து பெரிய அளவு பிரச்சனையை வர விடாது, நல்ல ஹெல்த்தியான கூட்டுல. ஆனா இந்த நடுவுல இருக்கிற வதைகளின் மெழுகையும் மற்ற பழைய வதைகளின் மெழுகையும் அழிக்கக்கூடியது வந்து இந்த பெரிய அந்து பூச்சி. இந்த ரெண்டு அந்து பூச்சியும் இல்லாட்டியும் தேனி கூட்டம் இருக்குல்ல. அது என்னண்டா, ஒரு தேனி கூட்டம் ஒன்று விட்டுட்டு ஒரு இடத்துல போயிட்டுண்டா அந்த முழு அந்த மெழுகையும் அந்து தான் சாப்பிட்டு அதை கிளீன் பண்ணி வச்சா திருப்பி கூட்டம் வந்து அந்த இடத்துல உட்காரும். அப்ப இந்த சிறிய அந்து பூச்சியும் இந்த பெரிய அந்து பூச்சியும் வந்து என்னென்ன மாதிரியான வேலைகளை செய்யுது. இந்த அந்து பூச்சி இந்த மேல் செல்லுகளை மூடி இருக்கிற பகுதிகளை சாப்பிடும். அதனால அங்க இருக்கிற கூட்டுப்புழு வந்து பூச்சியாக மாறுற தன்மை இல்லாம குற மாசத்துல புறக்கும். அதனாலதான் அந்த சிறிய அந்து பூச்சியால வந்து முடமாகினது, செட்டைகள் இல்லாத தேனீகள் வந்து பிறக்கும். பெரிய அந்து பூச்சியால இருக்கிற என்னன்னா ஒட்டுமொத்த கூட்டத்தையே இல்லாம பண்ணும். அந்த பழைய வதைகளை சாப்பிடுறதுனால ஒரு மனங்களை ஏற்படுத்துறதுனால தேனீக்கள் வாழாம விட்டுட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் கூடுதலா இருக்கும். ஆனா தேனீக்கள் இந்த அந்த பூச்சிகள் இந்த பிரச்சனை வரக்கூடாண்டா முதல் கூடு வந்து நல்ல ஹெல்த்தியா இருக்கணும், அதுக்குரிய சாப்பாடு கிடைக்கணும், அதே நேரத்துல வதைகள் எல்லாமே புது வதைகளா இருக்கணும். அடுத்தது எப்பயுமே நீங்கள் அடித்தட்டை, அதாவது கூட்டுன்ற அடித்தட்டை வந்து அடிப்பலகையை வந்து கிளீன் பண்ணினபடி இருக்கும். அப்ப அவ்வளவு வேலையும் செய்தீங்களா இந்த பூச்சி வந்து அந்த பூச்சியால பிரச்சனை ஏற்படும். இந்த அந்த பூச்சி எந்த காலங்கள்ல வரும் ஏண்டா, அதாவது வெப்பநிலை வந்து 30 பாக சிக்கும் அதிகமான காலங்கள்லையும், அதாவது மோய்ஸ்டர் கண்டென்ட் சாரீரப்பதன் வந்து 70% அதிகமா இருக்கிற டைம்கள்ல தான் வரும். அப்ப இதுகளை நீங்க மானிட்டர் பண்ணலாம். இல்லாட்டி இப்ப சென்சர், நிறைய சென்சர் வந்துட்டு அதுகளை வச்சு அனலைஸ் பண்ணலாம். அனலைஸ் பண்ணி இந்த அந்துகள் வரக்கூடிய டைம்களை கண்டுபிடிச்சு அதுகளை ஒரு டேட்டாவா எடுத்து அதை எப்படி நாங்க வேற பண்ணாம அதை பாதுகாக்கலாம்ன்ற சில ஐடியாக்களை நீங்கள் தான் எடுக்கணும். எல்லா தேனீ வளர்ப்பாளர்களும் சிந்தனையாளர்களா இருக்கணும். சிந்திச்சு செயற்பட்டீங்களா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நன்றி.